நீண்ட காலத்திற்கு முன்பு புவியின் வளங்களுக்கு தேவை அதிகரித்த போது மனித இனம் நிலவை தேடி பயணிக்கத் தொடங்கியது. ஒரு காலத்தில் தரிசாக கிடந்த சந்திரன் ஒரு குடியேற்றமாக செழித்தது. குடியேறியவர்களில் நிலவில் தப்பி பிழைத்தோர் சொற்பம். நிலவின் காலநிலைக்கேற்ப மனிதர்களின் உடல்நிலை மாறத் தொடங்கியது. காலம் செல்லச் செல்ல நிலவிற்கும் பூமிக்கும் இடையில் பிரச்சனை தொடங்கியது. பூமியில் இருந்த மனிதர்கள் நிலவில் இருந்தவர்களையும் மனிதர்களாக மதிக்கவில்லை. தமக்காக நிலவில் இருந்து வளங்களை அகழும் அடிமைகளாக கருதினர். தம்மை உயர்ந்தவர்கள் என்றார்கள். ஒரு காலத்தில் குடியேற்றப்பட்டவர்கள் இப்பொழுது அடிமைகளாக பார்க்கப்பட்டனர். பூமிக்கு தேவையான அதிக வளங்களை நிலவில் தோண்டி எடுப்பதற்காக மிகவும் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். பூமியின் அரசாங்கத்தினால் நிலவில் இருந்த மக்கள் மிகவும் அவதிப்பட்டனர். நிலவின் ஆழமான இருண்ட சுரங்கங்களில் இருந்து அவர்களுக்கு ஒரு தலைவன் உருவாகினான். அவன் பெயர் கரண். சிறுவயதிலிருந்தே தமது மக்கள் பூமிவாசிகளால் துன்புறுத்தப்படுவதை பார்த்து நாம் அடிமையாக வாழக்கூடாது என்ற எண்ணத்தில் வளர்ந்தான். உணவுக்கே கஷ்டப்படும் தனது மக்களை சுதந்திரத்தை சுவாசிக்க வைக்க வேண்டும் என்று முடிவு எடுத்தான். தனது மக்களிடம் சுதந்திரத்தை பற்றி பேசி ஒரு புரட்சியை உண்டு பண்ணினார். நிலவின் மக்கள் பூமிக்கு வளங்களை அனுப்புவதை நிறுத்திவிட்டார்கள். நிலவில் இருந்த பூமியை சேர்ந்தவர்களை பூமிக்கு திருப்பி அனுப்பிவிட்டார்கள். தமக்கென்று ஒரு அரசாங்கத்தை அமைத்து தம்மை தாமே ஆண்டனர். பூமியின் தலைவர்கள் நிலவிற்கு எதிராக ஒரு முடிவெடுத்து கொடூர வைரஸ் ஒன்றை கட்டமைத்து நிலவில் பரத்தினர். நிலவின் மக்களில் பலர் வேதனைப்பட்டு இறந்தனர். நிலவின் வைத்தியர்கள் நோயை குணப்படுத்த மிகவும் பாடுபட்ட எல்லாம் தோல்வியில் முடிந்தது. சில காலத்திற்கு பின் நிலவின் மனிதர்கள் அந்த நோய்க்கு பழகிவிட்டனர். தற்போது அந்த நோய் அவர்களை கொல்லவில்லை. ஆனால் யுத்தம் இன்னும் முடியவில்லை. பூமியின் அரசு படைகள் நிலவிற்கு வர தயாராகிக் கொண்டிருந்தன. கரண் ஒரு முக்கியமான முடிவை எடுத்தார். தன்னில் உள்ள வைரஸை பூமிக்கு பரத்த சென்றார். பூமியின் வீதிகளில் எல்லாம் அலைந்து திரிந்தார். பூமியில் இருந்தவர்கள் நிலவின் மனிதர்களை அழித்த சந்தோஷத்தில் இருந்தார்கள். வரப்போகும் ஆபத்தை உணரவில்லை. இப்போது தன்னை உருவாக்கியவர்களை அது அழிக்கத் தொடங்கியது. அவர்கள் செய்த ஆயுதம் தமக்கு எதிராகவே திரும்பும் என்று அவர்கள் எதிர்பார்த்திருக்கவில்லை. கரண் உயிர் பிழைக்கவில்லை. ஆனால் பூமியில் இருந்தவர்களில் ஒருவரும் உயிர் பிழைக்கவில்லை. அவரின் தியாகம் நிலவின் குழந்தைகளை காப்பாற்றியது. அதை அவர்கள் சுதந்திர தினமாக கொண்டாடுகிறார்கள். ஒவ்வொரு வருடமும் அவரை நினைவு கூறுவார்கள். நிலவின் மக்கள் பூமியை கைப்பற்றிய பின் அங்கு கிடைத்த பழைய ஆதாரங்கள் மனிதர்கள் மேல் மேலும் கோபத்தை அதிகரிக்க செய்து, நிலவின் மக்கள் மனிதர்கள் அல்ல, ஆரம்பத்திலேயே அடிமை வேலை செய்வதற்காக அவர்களின் DNAயில் மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். ஆரம்பத்தில் இருந்தே மனிதர்கள் நிலவில் இருந்தவர்களை சமமாக மதிக்கவில்லை. தற்போது நிலவின் குழந்தைகளால் மனிதர்களை மீண்டும் உருவாக்க முடியும்.
ஆனால் ஒருபோதும் அந்த தவறை நாம் செய்ய மாட்டோம். மனித இனம் வாழ்வதற்கு தகுதியற்றது. மனிதர்களை அழித்து பிரபஞ்சத்தை சுத்தம் செய்துள்ளோம். இது நிலவின் ஆதிக்கத்தின் சகாப்தம். கரண் எனது அப்பா என்பதில் எனக்கும் பெருமை.
AI sci-fi Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.